Hi மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி கரெக்டாக டேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 16. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சேலம் கலெக்டர் அலுவலகம். ஸோ கலெக்டரேட்டில் தாங்க பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி இருக்கோம். ஸோ இன்றைக்கி சேலம் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக வந்து அல்ட்ரா லோ ஃப்ளோர் நவீன சொகுசு தாழ்தள பேருந்துகளை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளோட சேலம் டிப்போவுக்கு, சேலம் டிவிஷனுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதுசாக லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு தான், அந்த இனாகரல் ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா டைம் 4 மணிக்கு இங்கே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம இயர்லியாக பார்த்தீங்கன்னா ஒரு 3:30க்கெலாம் வந்துட்டு ஸோ பஸ்ஸஸ்லாம் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா பார்க்கலான்னு வந்தாச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் நின்று பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா கலெக்டர் மேடம்லாம் வந்திருக்காங்க. ஸோ அவங்களாம் அப்படியே வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டே வந்து டெபுட்டி சிஎம் வரதுனால ஸோ எல்லாமே கன்ஃபார்மாக செக் பண்ணுறாங்க. ஸோ வாங்க, ஃபஸ்ட்டு பஸ்ஸஸ் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 17 பஸ்ஸஸை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 12 லோ ஃப்ளோர் பஸ்ஸஸும் 5 நார்மல் ப்ளூ BS6 Downy பஸ்ஸஸும் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ இனாகரல் பண்ண போகிறாங்க. ஸோ மொத்தம் 12 அல்ட்ரா லோ ஃப்ளோர் பஸ்ஸஸை கொடுத்துருக்காங்க. ஸோ தாழ்தள பேருந்துகள் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்களிலையும் பார்த்தீங்கன்னா இயக்கணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்துக்கும் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. அரசு போக்குவரத்து கழகம் சேலம் கார்பரேஷனுக்கு ஃபார் the first time இந்த தாழ்தள பேருந்துகள் வந்திருக்கு. ஸோ வாங்க பஸ்ஸஸை போய் பார்த்துட்டு பஸ்ஸஸில் எப்படி எப்படி என்னென்ன ஃபீச்சர்ஸு ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ வாங்க. ஸோ டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3:45ங்க. ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. பட் நம்மளுடைய மினிஸ்டர்ஸ் அண்ட் டெபுட்டி சிஎம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டாங்க. ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெளியே தான் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் நிற்கிறதுனால வெளியே பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்துடுவாங்க. வந்தவுடனே ஃபங்க்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட Salem district collector madam. So சுற்றி லைனாக போகிறதுனா ஒன்றும் பெருசாக தெரிலிங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா டவுன் பஸ்ஸஸ் தான் நிறுத்தி வச்சிருக்காங்க BS6. So ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா வாழப்பாடி டு ஆத்தூர் போகிறது. அண்ட் S1 பார்த்தீங்கன்னா சங்ககிரி டு ஈரோடுக்கு ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படியே வாங்கலாம். இந்த பக்கம் தான் நம்மளோட லோ ஃப்ளோர் பஸ்ஸஸ் நிற்கிது. ஸோ போய் பார்க்கலாம். ஸோ நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி சூப்பராக இருக்குது. ஸோ அதில் போட்டுருக்காங்க பார்த்தீங்கன்னா புதிய தாழ்தள நகர பேருந்துகள் துவக்க விழான்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளோட லோ ஃப்ளோர் பஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ மொத்தம் 12 லோ ஃப்ளோர் பஸ்ஸஸ்ங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட பஸ் 55 நம்பர் பஸ்ஸஸ் நிற்கிது. ஸோ நகர பேருந்து வந்து டவுன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வேம்படி தாளம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா போகக்கூடியது. ஸோ LSS தான் கன்வெர்ட் பண்ணிருக்காங்க, லிமிடெட் ஸ்டாப் சர்வீஸ். ஸோ எப்படி தான் பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணிருக்காங்க. ஸோ நல்லா சூப்பராக வந்து சைடில் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா டெக்கரேட் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபார் the first time அரசு போக்குவரத்து கழகம் சேலம்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லோ ஃப்ளோர் பஸ்ஸஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க.
A few minutes later.
என்னடா இன்னும் எந்த பிரச்சனையும் வரலையேன்னு நினச்சேன், வந்துருச்சுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்மளுடைய டெபுட்டி சிஎம் வர டைமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அஃபீஷியல்ஸ் அந்த பாசஸ் அந்த அவங்க வந்து அந்த ஐடிஸ் இருக்கவங்க மட்டும்தான் வந்து அங்கே நிற்கணும், மற்றவங்களாம் வந்து வெளியே போங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் அப்படியே பார்த்தீங்கன்னா நடந்து இங்கே ஃப்ரண்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்ட கலெக்டர் ஆஃபீஸ் கேட்டுக்கிட்ட வந்துட்டேன். ஸோ ஒரு நம்ம போலீஸ்காரர் பார்த்தீங்கன்னா சரி இங்கே வெயிட் பண்ணுங்க, நீங்கள் பஸ்ஸஸ்லாம் அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கலாம், வந்தால் பார்த்துக்கலாம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே நில்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா ஒரு போலீஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணார். ஸோ ரொம்ப thank you. So அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கும். ஸோ மற்றபடி வந்தாலே அப்படி துரத்திட்டே இருந்தாங்க. ஸோ அவர் சொன்னதுனால மட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கேட்டுகிட்டே நின்றுட்டு இருக்கோம். ஸோ வந்தால் அப்படியே கவர் பண்ணலாம். ஸோ பஸ்ஸஸ்லாம் எப்படி இனாகரேட் பண்ணால் இப்படி இருந்த வழியாக தான் வெளியே வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதுக்கப்புறம் என்ன இடையூறுகள் நடக்கும்னு சொல்லி சத்தியமாக தெரியாது. ஸோ அது வரைக்கும் அப்படியே சும்மா வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பஸ்ஸஸ்லாம் வரட்டும். எத்தனை பார்த்தீங்கன்னா சிஎம் வந்து மினிஸ்டர்ஸு டெபுட்டி சிஎம் இன்னும் வரல. ஸோ வந்த வாட்டி எத்தனை மணிக்கு இனாகரேட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி 4:30 ஆயிடுச்சுங்க. ஸோ இது மேலே எப்போ விட்டு பஸ் எப்போ ரூட்டுக்கு போய் பழைய பஸ் ஸ்டாண்ட் எப்போ போய் நம்ம எந்த பஸ்ஸை கேட்டு எப்படி விளாக் எடுக்க போகிறோம்னு சொல்லி எனக்கு ஒன்றுமே தெரில. ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பஸ்ஸை இன்னைக்கு விளாக் எடுத்தே அவனோட முடிவில் தான் வந்திருக்கேன். ஸோ பார்க்கலாம்.
இதுக்குன்னே ஒரு டீம் வச்சிருப்பாங்க போல ப்ரோ. TN07. அதான். ம். எங்க என்ன நடக்குது?
நீ வந்துட்டார். ஸோ டெபுட்டி சிஎம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்திருக்காரு. டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5:40ங்க. ஸோ கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் இவர் இனாகரேட் பண்ணி வண்டி கிளம்புறதுக்குள்ள 6 மணிக்கு மேலே ஆகிடுன்னு நினைக்கிறேன். ஸோ வந்த உடனே பார்த்தீங்கன்னா இனாகரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ஸோ பஸ் பார்த்தீங்கன்னா கிளம்பிடுச்சு. ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நம்மள லோ ஃப்ளோர் தான் பார்த்தீங்கன்னா வருது.
So for the first time நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு வந்திருக்க லோ ஃப்ளோர் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா பஸ்ஸை அண்ணன் கை காட்டணும்னு நிறுத்திட்டாங்க ஏறுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக கொடுத்துருக்காங்க அசோக் லேலாண்டில்.
எங்கேயும் நிறுத்தக்கூடாதுன்னு பாரு சொல்றாங்க போலடா.
நான் தான் நிறுத்துறேன், இறங்கி மாட்டேன் பேசாம உட்காருங்க.
ஆ போலாம் போங்க, போலாம் போங்க, போலாம் போங்க. அப்படியே இறக்கி விட்ருங்க. வாங்க.
ஸோ ஒரு இனாகரல் சர்வீஸில் ஃபார் the first time பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராவல் பண்ணுறாங்க. சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபார் the first time நம்ம ஊர் ரோட்டுகளில் ஒரு low floor buses for the first டைமாக பார்த்தீங்கன்னா வந்திருக்கு சேலம் கார்பரேஷனுக்கு. நம்ம இப்போ ட்ராவல் பண்ணுறது 80ங்க, 80 LSS bus.
சென்னையில வச்சுட்டாங்க.
Salem town bus stand to Thennampatti போகிற பஸ்ஸில் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பஸ்ஸு பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு இருக்குங்க.
இந்த வண்டியில ஏதோ பிரச்சனை
ஏதோ பிரச்சனை
அவங்களுக்கு தெரியும்.
புக்கினீங்கன்னா அவங்க கான்டாக்ட் பண்ணி கூப்பிட்டுருவாங்க.
அவன் நிறுத்தி போடுவான்.
பிரைவேட்காரன் எல்லாம் போட மாட்டான் சார்.
போடுவானா?
அவன் இன்னமும் BS6 எல்லா வண்டியும் ப்ரோ என்ன எல்லாம் கீழே மேல போகலையாமா?
BS6 எடுக்கல, பிரைவேட்காரன் எடுக்கல. பின்னாடி தான். பஸ் வழி விட்டு நிறுத்திக்காங்க.
ஸோ ஃபைனலாக ஒரு ரூட்டை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 6C Tharamangalam தான் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ இந்த பஸ்ஸில் தான் டிரைவர் நான் ஆல்ரெடி பர்மிஷன் கேட்டால் தம்பி தாராளமாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அது சேலம் கார்பரேஷனில் for the first time vlog எடுத்து பர்மிஷன் கேட்டால் ஓகேன்னு சொன்னது. இப்போ அதற்கும் ரீசன் புது பஸ் ஒரு low floor bus for the first time நம்ம சேலத்துக்கு வந்திருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே வாங்கல, பஸ்ஸுக்குள்ளே போயிட்டு பஸ்ஸில் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் ஃபீச்சர்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துடலாம்.
கீழே இருக்கிறாங்க உன்ன.
போலாமா போலாமா
ஸோ இப்போ ஒரு பஸ் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த பஸ்ஸுக்கு பதிலாக தான் நம்மளோட 6C low floor bus பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் ஆக போகுது இனிமேல். ஸோ நாளையிலேருந்து சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது.
வேகம் போனா தான்.
ஸோ ரியர் சென்சாருங்க நமக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க.
வா ஜங்ஷன் ஐயா, ஜங்ஷனு ஜங்ஷன் தாரமா.
இது தெரியாம வந்துருச்சு.
ஸோ சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி 6 மணிக்கு எடுத்திருக்காங்க. ஸோ எத்தனை மணிக்கு பஸ்ஸு தாரமங்கலம் போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
சும்மா வரானா வாங்க வாங்க.
ஸோ நம்ம பஸ் பார்த்தீங்கன்னா சேலம் பழைய பஸ் வந்து எடுத்து 4 ரோட்ஸ் நியூ பஸ் ஸ்டாண்ட் வழியாக 5 ரோட்ஸ் வந்து ஜங்ஷன் போயிட்டு தென் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இரும்பாலை வழியாக தாரமங்கலம் ரீச் ஆகிறாங்க.
இப்படி
ஸோ டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 6:30ங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ salem junction ரீச் ஆகிட்டோம். சேலம் சந்திப்பு ரயில்வே ஸ்டேஷன். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவருங்க, ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. ஸோ வண்டிக்கு செம்ம க்ரௌடு ஆங்க. அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் கேட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு டேவே ஒரு ஸ்பெஷல் ரன்னாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா செம்ம பீக் ஹவர்ஸ்னால வண்டி பார்த்தீங்கன்னா செம்ம ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜாம் பேக்கடாக போயிட்டுருக்கு.
காசு
ஏ நடுவில் ரசீத மாதிரி யார் மாட்டிக்கிட்ட மாதிரி இந்த பக்கம் ரசீத மாதிரி
இங்கேருந்து 8 ரூபா.
டிக்கெட் எல்லாம் பத்திரமா வைங்க, எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
மச்சான் இது டோர் மச்சான்.
காசெல்லாம் யாரும் வாங்க முடியாது. காசு ஏமா டோரு அந்த பக்கம் கையிருங்க.
பெரிய வண்டி இதே பஸ்ஸு, விநாயகர் பஸ்ஸு, தாரமங்கலத்துக்கு போகிற வர எல்லா பஸ்ஸும் வரும்.
ஸோ உண்மையை சொன்னாங்க, ஃபார் the first time நான் வந்து லோ ஃப்ளோரில் ட்ராவல் பண்ணுறேன். பட் ட்ராவலில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா செம ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ரியர் இன்ஜின்றதுனால பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் சவுண்டும் அந்தளவுக்கு இல்லைங்க. நல்லா சூப்பராக பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ வண்டி பயங்கர ரஷ்னால ஸோ அப்படியே ஃப்ரண்ட்டில் நின்று கொஞ்சம் கேப்பில் பார்த்தீங்கன்னா நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
கொல்லப்படி இடம் வந்துருக்கலாம் எங்கிறீங்க? என்ன போட பாத்துக்கலாம். ஸ்டேஜ் எப்படி நிறுத்தம் ப்ரோ? இறங்குது.
ஸோ டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 7 மணிங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இரும்பாலை ரீச் ஆகிட்டோம். ஸோ இந்த ரூட்டில் ஃபார் the first time நம்ம ட்ராவல் பண்ணுறதுனால என்னென்ன ரூட்லாம் பெருசாக தெரியலைங்க. ஸோ நமக்கு சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து தாரமங்கலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்எஸ்எஸ் ஃபேர் பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் எல்எஸ்எஸ் சார்ஜாக வாங்குறாங்க.
சைடுல ஸ்டாப்பு, ஸ்டாப் எத்தனை அலாரம் அடிக்குது?
ஸோ 18 ரூபாங்க.
இறங்காம ஸ்டாப்.
ஸோ நமக்கு இது டீலக்ஸ் ஃபேர்லாம் கிடையாது. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா நார்மல் பஸ் விட ₹1 ₹2 தான் பார்த்தீங்கன்னா அதிகம்.
பேசஞ்சர் ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஸோ நமக்கு தாரமங்கலத்துக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குதுங்க.
தலைவர் தலைவர் நலம்பரம்.
பார்த்து பார்த்து வா.
போனா போலாம்.
வேற யாருக்கு அந்த கொடு மச்சான், 50 ரூபா கூட மச்சான். கேக் வெட்டுறதுக்கு வரட்டும், நம்ம வெட்டிட்டு போகலாம். அவர் வந்தோட்டி அவரே வெட்ட சொல்லலாம். சரி, அக்கௌண்ட் நம்பர் அனுப்பி கொடு. 93. ஜூஸ்லாம் வேணாம், ஜூஸ்லாம் ரகமாக இருக்கும். உள்ளே கொண்டாந்து நிறுத்துங்க. நான் அப்படியே அந்த பேக்கெட்டை நிறுத்துங்க, நான் இறங்கிறேன். இறங்கி கேக் வாங்கிட்டு வரேன்.
இந்த வாழை மரத்தை கட்டி.
பார்க்கிங் ரேட்டு தானே இருக்குது. பார்க்கிங் ரேட்டில் இருக்குது. அப்படியே கொண்டு போய் ஸ்ட்ரைட்டாக நிறுத்துங்க. இப்படியா நிறுத்துறீங்க?
ஸோ அப்படியே பஸ்ஸஸோட இன்டீரியர்ஸ்லாம் போய் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. So low floor bus for the first time நம்ம பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ண போகிறோம். ஸோ பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கியர்ஸ் தாங்க. பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக் தான் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ரியர் சென்சாரு அண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டேரிங்லாம் அப்படியே அசோக் லேலண்டோட ஸ்டேரிங்கே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சீட்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு 2 சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 4, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 சீட், அந்த பக்கம் 2 சீட்ஸ்ன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கீழே கொடுத்துருக்காங்க. நல்ல தாராளமான ஸ்பேசியஸ்ங்க. பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாகவே நமக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் இதே பற்றி நமக்கு வந்து ரூட் போர்டெலாம் போட்டிருக்காங்க. ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டாப் பட்டன்ஸு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா அந்த பார்த்தீங்கன்னா நமக்கு கம்பிகளையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேலெலாம் வந்து நமக்கு வந்து பிடிக்கிறதுக்கு நமக்கு அந்த வீடு சூப்பராக வந்து இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரியர் இன்ஜின் அப்படிங்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து லோ ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா கீழே டவுன்லேயும் மேலே பார்த்தீங்கன்னா அப்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. சீட்ஸ்லாம் பக்காவாக இருக்குங்க. ஸோ பஸ்ஸஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு முழுக்க முழுக்க ஒரு மெயின் பேசிக் கான்செப்டே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தான் ஹேண்டிகேப்ஸுக்காக தான் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு அது இல்லாமல் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பேர் வீல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் கம்மிலாம் பிடிக்கிறதுக்கு பக்காவாக நல்லா நீட்டாக இது பண்ணியிருக்காங்க. அசோக் லேலாண்ட் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இது பில்ட் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்ட் சேசிஸில் பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணியிருக்காங்க. நமக்கு அசோக் லேலாண்ட் கம்பெனியை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்காங்க அசோக் லேலாண்ட்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பராக இருக்குங்க. அது இல்லாமல் சீட் பெல்ட்ஸு எல்லாத்துக்கும் நமக்கு வந்து சீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. ட்ராவல் பண்ணுறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். ஃபார் the first time நம்ம ரூட்டில் வரதுனால மக்கள்லாம் வியந்து ஆச்சரியமாக அப்படி பார்க்குறாங்க. ஸோ போகட்டும், இருந்தாலும் வந்து நம்மளும் பார்த்தாச்சு. ஸோ சூப்பரான ட்ராவலை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ஜாய் பண்ணியாச்சு.
சாப்பிட்டு
ஸோ புது பஸ்ஸுக்காக புதுசாக பார்த்தீங்கன்னா கேக் வெட்டி பஸ்ஸை வந்து வரவேற்கிறாங்க.
அண்ணா வாணா நில்லுண்ணா. அண்ணா வாடா அப்படியே. அண்ணா வாணா. சார் வாங்க சார், கேட்காத சார்.
அப்படியே முன்னாடி வச்சிடலாம்.
பேப்பர் வாங்கிட்டு அவரு கொஞ்சம் கொடுங்க.
அண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
போலாமாண்ணா? இன்னைக்குதான் அண்ணன் புது பஸ் விட்டோன்னு இதா இருக்கிறது. வேற நம்ம
<laughs> ஸோ ஃபைனலாக நம்மளோட விளாக் பார்த்தீங்கன்னா சூப்பராக தாரமங்கலத்தில் முடிவுக்கு வருதுங்க. நல்லா பக்காவாக ஒரு low floor ultra low floor buses எடுத்தாச்சு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆக்சுவலாக நமக்கு வந்து பேக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரியரில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இன்னொரு நாளைக்கு வந்து டே டைமில் வந்து கவர் பண்ணி காட்டலாம். So for the first time ஒரு சூப்பரான ஜேர்னி நமக்கு இன்றைக்கி ஒரு டவுனி பஸ்ஸஸில், அது பார்த்தீங்கன்னா ஒரு ultra low floor for the first time நம்ம சேலம் TNSTCக்கு வந்திருக்கு. ஸோ அந்த பஸ் பக்காவான விளாக் நமக்கு இன்றைக்கி முடிவுக்கு வந்துருச்சுங்க. ஸோ ஃபைனலாக ஒரு 1 hours 20 minutes ஜேர்னிக்கு அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா தாரமங்கலம் ரீச் ஆகிட்டோம். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா சேலம் டு தாரமங்கலம் ரூட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பஸ்ஸஸ் ரெண்டு ரூட்டில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. 6A 1, 6C 1. So 6A பொறுத்த வரைக்கும் நமக்கு சத்திரம் வழியாக போகும். 6C பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ரூட்டில் நம்ம யூஸ்வலாக வந்துட்டா புது பஸ் ஸ்டாண்டு ஜங்ஷனு இரும்பாலை, ஸோ இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வந்துட்டு இருக்கு, ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் வள்ளுவர் சிலைகிட்ட போகும்போதே வந்து ஒரு பஸ்ஸை காட்டியிருப்பேன். ஸோ அந்த பஸ்ஸோட ஆல்டர்னேட்டிவ் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த ultra low floor bus. So travel பண்ணுறதுக்கு செம ஸ்மூத்தான வண்டிங்க. ஃபார் the first time நம்ம அரசு போக்குவரத்து கழகம் சேலம் கார்பரேஷனுக்கு ஃபார் the first டைமே பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸஸை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா நினச்சேங்க, நான் சென்னையில் கூட, சென்னையிலே ஆகட்டும், கோயம்புத்தூர்லேயே ஆகட்டும், மதுரையிலே ஆகட்டும், ஸோ போய் கண்டிப்பாக ஒரு vlog எடுத்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ ஃபைனலாக எனக்கு ஒரு சின்ன வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிது, சேலமுக்கும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இவ்வளோ சீக்கிரமாக வரும்னு சொல்லிட்டு நானே எதிர்பார்க்கல. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ஸுக்கும் கொடுக்க சொல்லி ஆர்டர் வந்துருச்சு. ஸோ எல்லா கார்பரேஷன்ஸுக்கும் வண்டியை பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம சேலம் கார்பரேஷனுக்கும் for the first time bus வந்திருக்கு. ஸோ நம்ம ரூட்டுக்கும், அதாவது நம்ம இருக்க ரூட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த வண்டி வந்தாலும் உங்களுக்கு விளாக் எடுத்தால் பார்த்தீங்கன்னா சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஸோ ட்ராவல்லாம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணி காத்த கலெக்டர் ஆஃபீஸில் ஸ்டார்ட் பண்ணி 80 பஸ்ஸில் ஏறி பழைய பஸ் ஸ்டாண்ட் போய் ரிட்டன் 6Cயில் ஏறி இங்கே தான் தாரமங்கலம் வரைக்கும் வந்து சூப்பராக ஒரு விளாக கவர் பண்ணிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் டே ஒரு இனாகல் ரன்னாக பார்த்தீங்கன்னா இருந்திருக்கும். கண்டிப்பாக மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குங்க நம்ம பஸ்ஸுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா வந்த ஃபர்ஸ்ட் நாளே அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக செம்ம க்ரௌடோட பார்த்தீங்கன்னா வண்டி நான்லாம் விளாக் எடுத்து திணறினேன். வண்டி நிற்க கம்பி பிடிச்சி நிற்கிறது கூட இடம் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு ஃபர்ஸ்ட் டேவே. ஸோ நல்ல வரவேற்பு இருக்குது. கண்டிப்பாக வந்துன்னா மக்கள் இன்னும் அதிகமாக இந்த பஸ்ஸஸை பயன்படுத்துவாங்க. ஸோ நார்மலாக நம்ம என்டிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம மினிமம் ஃபேரே பார்த்தீங்கன்னா 11 ரூபா. பட் இந்த நம்ம ஊர் பஸ்ஸஸில் நம்ம ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா வெறும் 6 ரூபா தான். ஸோ அந்த வகையில் 1 ரூபா 2 ரூபா தான் பார்த்தீங்கன்னா கூட வருது நார்மல் பஸ்ஸஸை விட. நார்மல் அந்த லேடிஸ் ஃப்ரீ பஸ்ஸஸை விட 1 ரூபா 2 ரூபா தான் கூட வருது. ஒரு சூப்பரான ட்ராவலாக கண்டிப்பாக நீங்களும் இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணீங்கன்னா new bus stand junction, so Irumbalai இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த பஸ்ஸஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம கூட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரோ ட்ராவல் பண்ணார். ஸோ ப்ரோ உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Kannan, என் பேர் கண்ணன் ப்ரோ.
ப்ரோ, உங்கள் யூடியூப் சேனல் பேர்?
என் யூடியூப் சேனல் பேர் mister SL Kannan.
Okay okay bro. உங்களுக்கு இப்போ தான் ஆல்ரெடி இவர் வந்து இன்ஸ்டாகிராமில் நம்ம ப்ரோட்ட நிறைய பேசியிருக்கோம். அவர் நமக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ், நம்மளும் அவருக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் சொல்லியிருக்கோம். But for the first time சொந்த ஊருக்குள்ளேருந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபார் the first time வந்து தான் மீட் பண்ணுறேன் bro. Hi bro.
Bye.
So travel vlogலாம் பிடிச்சிருந்தா மறக்காம தாமோ ட்ராவல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் ட்ராவலில் மீட் பண்ணுறேன். Until bye from Damodaran. Tata.